பொழுது விடிஞ்சதுக்கு அடையாளமே அதுதான்.
அடையாளமே சுப்ரபாதம் தான். இது என்ன சுப்ரபாதம்?
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते।
அந்த அம்மா அவ ரொம்ப டெடிகேட்டடா ஒரு பக்தி பரவசத்தோட அதை பாடி அதனுடைய ராயல்ட்டி முழுக்க பெருமாள் திருவேங்கடமுடையானுடைய கைங்கரியத்துக்கு அவ சமர்ப்பிச்சான்.
ம்.
அதாவது நம்ம சுவாமிக்கு எந்த சமயத்துல பூஜை பண்றோமோ அந்த சமயத்துல சுப்ரபாதம். ஒரு நாள் வெளியூர்ல இருந்து வரோம், வரச்சே லேட் ஆயிடுது, ட்ரெயின் லேட் ஆயிடுது, அன்னைக்கு நம்ம 10:30 11 மணிக்கு தான் பூஜையை ஆரம்பிக்கிறோம்.
ம். ம்.
சுப்ரபாதம் சொல்லி தான் ஆரம்பிக்கணும். எப்படி மார்கழி மாசம் விஷ்ணு தேவதையா நாம விஷ்ணுவை கேசவனை வழிபடுறோமோ அந்த மாதிரி புரட்டாசி மாசமும் டெடிகேட்டட் டு மகாவிஷ்ணு. ராமானுஜருடைய கட்டளையில முதல் கட்டளை என்ன தெரியுமா? ஒரு ஆச்சாரியரிடத்தில் ராமானுஜர் எழுதிய புத்தகங்களை படித்தல் என்பதுதான் கட்டளை. ஸ்ரீரங்கத்துல கூட இப்ப போய் நீங்க சேவிக்கிறீங்க, ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி போய் சேவிச்சிருந்தீங்கன்னா அப்படியே ஏகாந்தமா ஆனந்தமா அற்புதமா இருக்கும்.
ம். ம்.
தூங்கும் பொழுது இவனுக்கு பகவானுடைய சம்பந்தம் ஏற்படுறது என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன.
எல்லாருக்குமே.
எல்லாருக்கும், ஆடு மாடு புழு பூச்சிக்கு கூட சந்தேகமே வேண்டாம். சுவாமியினுடைய ஸ்லோகங்கள் பாசுரங்கள் இதெல்லாம் தடை பண்ணக்கூடிய சந்தர்ப்பம்ன்றது எதுவும் கிடையாது.
ம். கிடையாது.
ஒருவேளை தடை பண்ணப்பட்டிருக்கிற சமயத்துல நாம சொல்லிட்டோம்னா உடனே ராத்திரி வந்து பெருமாள் நான் கன்னியா குத்த போறேன்.
ம்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வைணவம் அறிவோம் பகுதியில் பல்வேறு கேள்விகளை நம்ம ஏபிஎன் சுவாமி முன்னாடி வைக்கிறோம். ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் நம்மளுடைய பக்தியை வளர்க்கும் விதமாக அதுக்குண்டான வழிகாட்டுதல்களை சுவாமி நமக்கு தந்துட்டு இருக்கிறார். அதுக்காக நம்ம சுவாமிக்கு ஒரு பெரிய நன்றியையும் நமஸ்காரத்தையும் சொல்லணும். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நம்மளுடைய கருத்துக்கள் எல்லாம் மக்கள் ரொம்ப ரிசீவ் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு நிறைய கேள்வி இருக்கு, அது வேற விஷயம். அதை தாண்டி நாம தொடர்ந்து அதை கொடுத்துட்டே இருக்க வேண்டிய ஆர்வத்தை அதுதான் ஏற்படுத்துது. அவங்க கேள்வி கேட்கறது தான் நமக்கு நிறைய சொல்லணும் அப்படின்னு நமக்கு தோணுது. போன எபிசோட்ல நம்ம மகாலய பட்சம் பத்தி பார்த்தோம். நம்ம அடுத்து புரட்டாசி பிறந்துடுத்து. புரட்டாசி அப்படின்னாலே பெருமாள் தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இதுலயே ஒரு கேள்வி இருக்கு. ஏன் புரட்டாசிங்கிறது பெருமாளுக்குரிய மாதமாக போற்றப்படுது?
இந்த புரட்டாசி மாசத்துக்கு சம்ஸ்கிருதத்துல பாத்ரபத மாசம்னு பேரு.
ம்.
பத்ரம்னா மங்களம்னு அர்த்தம்.
ம்.
பத்ரம் அப்படின்னாலேயே மங்களம் அப்படின்றதாக சொல்லி சொல்றது.
மங்களம்.
இந்த மாசத்துல தான் திருவேங்கடமுடையான் ஸ்ரீனிவாச பெருமாள் திருமலையப்பன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பெருமாளுடைய பிரம்மோற்சவம் வருது.
ம்.
எல்லா பெருமாளுக்கும் பிரம்மோற்சவம் வருது, ஒவ்வொரு மாசத்துல ஒரு பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் வருது. ஆனா இப்ப நாம பிரதானமா என்ன வச்சுட்டு இருக்கோம்னா கலவு வெங்கடநாயகான்னு கிருத்தயுகத்துல காஞ்சி வரதராஜ பெருமாள் அவ்வளவு ஃபேமஸா இருந்தாராம்.
ம். ஓ.
இப்ப இன்னைக்கு நீங்க நம்ம திருமலையப்பனை எந்த அளவுக்கு சொல்றீங்களோ, கிருத்தயுகத்துல காஞ்சி வரதராஜ பெருமாள் அவ்வளோ ஃபேமஸா இருந்தார்.
ம்.
அப்புறம் திரேதாயுகத்துல ரங்கநாதர் ராமன் ஆராதிச்சதுனால, துவாபரத்துல மேலக்கோட்டை திருநாராயணபுரத்துல இருக்கக்கூடிய சம்பத்குமாரன் செல்லப்பிள்ளைன்னு பேர் அந்த பெருமாளுக்கு, திருநாராயணன் செல்லப்பிள்ளைன்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
இப்போ கலியுகத்துல வெங்கடநாதன். இந்த கலியுக வெங்கடநாதன் அவருடையதான ஒரு பிரம்மோற்சவம், அதாவது பிரம்மதேவராலேயே நிகழ்த்தப்படக்கூடிய உற்சவம். பிரம்மோற்சவம்னு அர்த்தம்னா பிரம்மதேவராலே நிகழ்த்தப்படக்கூடிய உற்சவம்.
ஆ. ம். ஓகே.
அது நடந்து அதனுடைய தீர்த்தவாரி திருநாள் இந்த விஜயதசமி சமீபத்துல சம்பவிக்கிறது.
ம்.
அப்படின்றதுனால தான் இந்த புரட்டாசி மாசம் பத்ரம்னா நம்முடைய மங்களங்களை வளர்க்கும் மாசம்.
ம். ம். ஓகே.
அதனால்தான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசம் வந்தா இந்த நான்வெஜ் சாப்பிட்றவா கூட நான்வெஜ் சாப்பிட மாட்டான்.
ம். கரெக்டா. ம். ம். ம்.
பொதுவாகவே சாப்பிடக்கூடாது, அதுல சந்தேகமே வேண்டாம்.
ம். ம்.
ஒரு உயிரை கொன்னு சாப்பிடும்படியாக அது நம்ம அதை ஏற்க முடியாது.
ம்.
ஆனால் அப்படியே சில பேர் சாப்பிட்றா அப்படின்னு வச்சுருந்தா கூட அவ புரட்டாசி மாசத்துல அதை விலக்கிடுவா. ஏன்னா அந்த ஒரு மாசம் எப்படி மார்கழி மாசம் விஷ்ணு தேவதையா நாம விஷ்ணுவை கேசவனை வழிபடுறோமோ அந்த மாதிரி புரட்டாசி மாசமும் டெடிகேட்டட் டு மகாவிஷ்ணு. பத்ரம் என்னும் மங்களத்தை நமக்கு தரும் மாதமாகையாலே பாத்ரபத மாசம் என்னும் கன்னியா மாசம் அலைஸ் புரட்டாசி மாசம் இவ்வளவு பெருமை பெற்றதாக திகழ்கிறது.
ஓ, சூப்பர் சூப்பர். புரட்டாசி அந்த பிரம்மோற்சவம் பத்தி நீங்க எடுத்துட்டீங்க. அந்த பிரம்மோற்சவம் பத்தி நாம தனியாவே ஒரு எபிசோட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அது என்னென்னலாம் நடக்கும், அந்த 10 நாள்களும் நடக்கக்கூடிய வைபவத்துல என்னென்ன மகிமைகள்லாம் இருக்கு, அதை நம்ம கண்டிப்பா ஒரு தனி எபிசோடா பண்ணுவோம். இப்போ முதல்ல எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அந்த காலத்துல இப்பவும் இருக்கு, ஆனால் அந்த காலத்துல ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த காலையில எழுந்த உடனே அந்த venkatesa suprabhatam எல்லா வீடுகள்லயும் ஒலிக்கும். காலையில விடிஞ்செடுத்து அப்படின்னாலே அது வந்து இந்த சினிமால எல்லாம் கூட என்னதான் காட்டுவாங்க, சுப்ரபாதம் ஒலிக்கிறது தான் வந்து ஒரு சிம்பிளா காட்டுவாங்க. அந்த மாதிரி அடையாளமே சுப்ரபாதம் தான்.
பொழுது விடிஞ்சதுக்கு அடையாளமே அதுதான்.
இது என்ன சுப்ரபாதம்?
சுப்ரபாதம். பிரபாதம்னா மார்னிங், பிரபாதம்னா மார்னிங்.
மார்னிங். ஓகே
சு பிளஸ் பிரபாதம், சு பிளஸ் பிரபாதம், நல்ல காலை.
ஓகே. ம். ஓ, குட் மார்னிங்.
இங்கிலீஷ்ல குட் மார்னிங்.
Good morning.
ரொம்ப சிம்பிள்.
ஓகே.
சு அப்படின்னா சுஷ்டுஹு அப்படின்னு அர்த்தம், சோபனம் அப்படின்னு அர்த்தம்.
ம். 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 ம்.
அப்போ அது குட்.
ம்.
பிரபாதம்னா மார்னிங், குட் மார்னிங்.
ஓ, ஓகே.
இது நம்முடையதான சனாதனத்துல ஒரு மரபு உண்டு.
ம். ஓகே.
எழுந்துக்கச்சே மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்றான்.
ம். ம்.
ஒரு சில சயின்டிபிக் பேஸ்டு சாஸ்திரங்கள் சொல்றேன்.
ம்.
ஏன்னா இப்ப எது கேட்டாலும் பிரமாணம், அத்தாரிட்டி, எங்களுக்கு எங்க சோர்ஸ் எங்க அப்படின்னு அதை கேட்கறதே எல்லாரும் கேள்வி கேட்பாளே தவிர்த்து பதில யாரும் மனசுல வாங்கிக்க மாட்டா.
ம்.
நம்ம நேயர்கள் உட்பட நான் சொல்றேன், திருப்பி திருப்பி கேள்வியை கேட்டுட்டு இருப்பா. இதுக்கு நாம 3 எபிசோட் முன்னாடி நாம அதுக்கு பதில் சொல்லியிருப்போம். They won't listen, they won't understand. அந்த மாதிரிதான் போகட்டும். எதுக்காகன்னா காரத்தால் எழுந்துக்கச்சு அதர பதற எழுப்பக்கூடாது.
ம்.
ஆய் ஏந்திரு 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 அப்படின்னு எழுப்பக்கூடாது.
ஓ.
பொறுமையா எழுப்பணும், நிதானமா எழுப்பணும்.
ம்.
அந்த மாதிரி பல ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. ஏன்னா தூங்கும் பொழுது இவனுக்கு பகவானுடைய சம்பந்தம் ஏற்படுறது என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன.
எல்லாருக்குமே.
எல்லாருக்கும், ஆடு மாடு புழு பூச்சிக்கு கூட சந்தேகமே வேண்டாம், சந்தேகமே வேண்டாம்.
ம். ம். ம்.
இது ஸ்ரீ வைஷ்ணவம்ன்றது உலக பொதுமறை.
ம்.
நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
பகவத் ராமானுஜ சித்தாந்தம் அப்படின்றது உலக பொதுமறை.
ம்.
உலகத்துல அந்தனர் அந்தியர் எல்லையில் நின்ற அனைத்து உலகம்னு அத்தனை பேருக்கும் நல்லதை கொடுக்கறது தான் ராமானுஜ சித்தாந்தம். ஒரு பர்டிகுலரா ஒருத்தரை மட்டும் செலக்ட் பண்ணி சொல்லக்கூடியது இல்லை. ஆனால் மக்கள் இன்னும் பயங்கர கன்ஃபியூஷன்ல ஏன் இருக்கா அப்படின்னு கேட்டா, எதையுமே அவளுக்கு ப்ராப்பரா ஃபாலோ பண்ண முடியல. நான் தயவு செஞ்சு நான் ஒரு வேண்டுகோள், if you wants to listen APN only blindly abruptly whether it is right or wrong follow APN. APN ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
புரியுது, புரியுது.
நீங்க யாரை ஒருத்தரை ஃபாலோ பண்றீங்களோ அவளை ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு அந்த சுவாமி சொன்னாரே, இந்த சுவாமி சொன்னாரே, இவர் இப்படி சொல்லிருக்காரு அப்படி சொல்லிருக்காரு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா எல்லார்கிட்டயும் ஒரு பிரமாணம் இருக்கு.
ம். ம். ம்.
யாரும் நமக்கு தப்பான வழி காண்பிக்கக்கூடிய பெரியோர்கள் இல்லை. அவரவர்கள்ட்ட ஒரு பிரமாணம் இருக்கு. ஒரு டாக்டர் கிட்ட நீங்க வைத்தியம் பண்ணிட்டு 10 டாக்டர் கிட்ட நீங்க ஒப்பீனியன் கேட்டே போயிருந்தீங்கன்னா எப்போ ஓய்வீங்க?
அது அவ்வளவுதான், ட்ரீட்மெண்ட் பண்ண மாதிரி தான் அது.
ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரிதான் இது. இது இது வந்து இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், இன்னொரு சுவாமி அவர் ஒரு ஒப்பீனியன் சொல்வார், இன்னொரு சுவாமி ஒரு ஒப்பீனியன் சொல்வார்.
ம்.
பட் நீங்க சொல்லச்சே எல்லாரும் பாருங்க, இது நாங்க சொல்லக்கூடிய பிரமாணம், இதை தவிர்த்து மேல சில விஷயங்கள் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதனால எல்லாத்தையும் மட்டும் குழப்பக்கூடாது. அதுக்காக சொல்ல வரேன்.
புரியுது.
எழுந்துக்கச்சே நாம நிதானமா எழுந்துக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா எழுந்துக்கணும். அத்தனை ஜீவாத்மாக்களும் தூங்கும் பொழுது எந்த சமயத்துல தூங்கினாலும் அது பகவானுடைய சம்பந்தம் இருக்குன்றது சாஸ்திரம் காண்பிக்கிறது. அப்போ அவன் எழுந்துக்கும் பொழுது அவனுக்கு நல்ல சிந்தனை ஏற்படும், நல்ல ஒரு மூடு அவனுக்கு கிரியேட் பண்ணணும்.
ம்.
அந்த மாதிரி முதல் முதல்ல எழுந்துக்கும் பொழுது, எழுப்பும் பொழுது எப்படி எழுப்பணும் என்பதை உலகத்திற்கு காண்பித்த வள்ளல் பெருமகனார் விஸ்வாமித்ர மகரிஷி.
ஓ. ஓகே.
அவர்தான் முதல்ல சுப்ரபாதம் பாடினார்.
ம்.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்தனை உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவியம் தெய்வமான்மிகம். இதுதான் அவர் பாடின ஒரு ஸ்லோகம்.
ம்.
இதுதான் இந்த சுப்ரபாதம் விஸ்வாமித்திர பாடினார். அதுக்கப்புறம் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அழகு தமிழ சுப்ரபாதம் பாடினார். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கன இருளகன்றது காலையம் பொழுதாய், மதுவிரிந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர் திசை நிறைந்தனர் இவரிடம் புகுந்து இருங்களிற் சீட்டமும் பிடியோடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுள்ளது எங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று ரங்கநாதனுக்கு சுப்ரபாதம் பாடினார்.
ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய திருப்பாவையில செங்கன் செருச்சிறுதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து என்று பாடினார்கள். இப்படி எல்லோரும் நமக்கு சுப்ரபாதம் இருக்கிறது இருக்கட்டும், நமக்கு குட் மார்னிங் சொல்றது, அதுவும் இந்த வாட்ஸ்அப் வந்து டெய்லி காதுல good morning good morning good morning, என்ன பைத்தியக்காரத்தனமோ தெரியல.
ம்.
அந்த காதுல ஏன் தான் ஒருத்தர் அவருடைய தர குரூப்ல கான்டாக்ட்ல இருக்க அத்தனை பேருக்கு ஒரு குட் மார்னிங் மெசேஜ் போடுவார். என்ன குட் மார்னிங் தெரியல எனக்கு. இது பெருமாளுக்கு விஸ்வரூபம் சொல்றது, விஸ்வரூபம்னு பேரு.
ஓ.
காலையில் பெருமாளுக்கு விஸ்வரூபம், அந்த சுப்பிரபாத சேவை அப்படின்னு பெருமாளுடைய அழகா கண்ணை திறந்து நம்மளை குளிர கடாட்சிக்கிறது என்பதாக ஏற்பட்டது.
ம்.
இது விஸ்வாமித்திரர் பாடினார் சம்ஸ்கிருதத்துல.
ம். அப்புறம் தொண்டரடி
அதுக்கப்புறம் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடினார், ஆண்டாள் பாடினார்.
ஆண்டாள் பாடினார்.
சுவாமி வேதாந்த தேசிகன் யாதவாபியுதயம்ன்றதுல மகாகாவியத்துல கண்ணனுக்கு சுப்ரபாதம் பாடினார். இதன் பிறகு
ம்.
சுவாமி வேதாந்த தேசிகனுடைய திருக்குமாரர், திருக்குமாரர் அவருடைய பிள்ளை.
ம்.
ஏன்னா இந்த மாசம் எல்லாமே இவர்களுடைய ரிலேட்டட் மாசம் இது. இதை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும்.
ஓ. ஓ, ஷூர் ஷூர்.
வேதாந்த தேசிகனார் பிறந்த மாதம் இது.
ம்.
இந்த வேதாந்த தேசிகருடையதான பிள்ளை இருந்தார் குமார நயினாராச்சாரியார் பேர், குமார வரதாச்சாரியார்னு சொல்லுவோம்.
ம்.
அவருக்கு பல சிஷ்யர்கள் உண்டு.
ம்.
அவர்களில் ஒரு சிஷ்யர் பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்பதான ஒரு சுவாமி. அவர் குமார வரதாச்சாரியார் இடத்துல ஸ்ரீபாஷ்யம் முதலான கிரந்தங்களை காலக்ஷேபம் பண்ணினார். ஏன்னா ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல கிரந்தங்களை ராமானுஜருடைய கட்டளையில முதல் கட்டளை என்ன தெரியுமா? ஒரு ஆச்சாரியரிடத்தில் ராமானுஜர் எழுதிய புத்தகங்களை படித்தல் என்பதுதான் கட்டளை. அதை விட்டுட்டு ராமானுஜர் இதை சொன்னார், அதை சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், கோபுரத்து மேல ஏறினார், குளத்துல குதிச்சார், இதே சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. அவருடைய முதல் கட்டளை என்ன தெரியுமா? என் புஸ்தகத்தை ஒரு ஆச்சாரியங்கிட்ட போய் உட்கார்ந்து படினார். ஒருத்தர் பண்றதில்ல அந்த காரியத்தை, ஒருத்தர் பண்றது இல்ல. ஊன்னு எல்லாரும் அமகலம் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான். அப்போ அந்த நூல்களை பயிலுதல் என்பதாக சொல்றது. அதுக்கு வைஷ்ணவ சம்பிரதாயத்துல காலக்ஷேபம் என்பதாக பேர். உபன்யாசம் ஓபன் ஃபார் ஆல்.
ம்.
இப்ப நம்ம யூடியூப்ல பண்றோம் சக்தி விடனுக்கு, அதுக்கு பேர் உபன்யாசம்.
உபன்யாசம்.
இதே என்னுடைய சிஷ்யர்கள் தினந்தோறும் இங்கு வருவார்கள்.
அது காலட்சேபம்.
தினந்தோறும் இங்கு அவர்களுக்கு ராமானுஜ சம்பிரதாயத்தினுடைய நுட்பங்கள், அந்த நூல்கள் அவர்களுக்கு 1 on 1 அப்படி உபதேசம் செய்யப்படுகிறது.
ம். ஓகே.
தினந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் படிச்சுட்டு இருக்காங்க குளோபல் லெவல்ல.
ம். ம். ம்.
அதுதான் காலக்ஷேபம். அந்த ட்ரெடிஷன், அதுதான் ட்ரெடிஷனல் வேல்யூ.
ம். ம். ம்.
அப்படி இருந்தால் தான் இப்படி உருவாக முடியும்.
ம். ம்.
இல்லைன்னா கட்சி வரலும் யூடியூப்ல கமெண்ட் பாக்ஸ்ல கேள்வியே தான் கேட்டுட்டு இருக்க முடியும். வேற வழி இல்லை.
கரெக்ட் கரெக்ட், புரியுது புரியுது.
நான் இது தவறாக சொல்லவில்லை, இது அறியாமையை நான் வந்து வெளிப்படுத்துறேன். இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன். இதுதான் ராமானுஜருடைய விருப்பம், ராமானுஜர் வேண்டியது விரும்பினது அதுதான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ம். புரியுது புரியுது.
அதுல ஸ்ரீபாஷ்யம் என்பது பிரம்மசூத்திரங்களுக்கு வியாசர் பிரம்மசூத்திரம் இயற்றினார். அந்த பிரம்மசூத்திரங்களுக்கு பகவத் ராமானுஜர் இயற்றிய பாஷ்யம் அது, மற்றும் கீதா பாஷ்யம்னு கண்ணனுடைய கீதைக்கு ராமானுஜர் இயற்றிய பாஷ்யம்.
ஓகே.
இதையெல்லாம் இவரிடத்துல படித்தார். யாரிடத்துல? சுவாமி வேதாந்த தேசிகனுடைய பிள்ளை குமார வரதாச்சாரி அவரிடத்துல பயின்றார்.
ம்.
அதன் பிறகு சுவாமி வேதாந்த தேசிகனுக்கு பிறகு இந்த தென்கலை வடகலைன்னு ஒரு பெரிய சம்பிரதாயம் நாம சொல்றோம் இல்லையா, அதுல ஒரு ஆச்சாரியன் சுவாமி மணவாள மாமுனிகள்னு பேர்.
ம். ம். ம்.
மிகச்சிறந்த ஆச்சாரியன். ஐப்பசி மாசம் அவருடையதான பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் வருகின்றன.
ம்.
அந்த மணவாள மாமுனிகளிடத்தில் இவர் இந்த பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்பவர் ரகசிய கிரந்தங்களை, ரகசிய நூல்கள்னு பேரே பார்த்தீங்களோ இல்லையோ,
ரகசியம்.
டாப் சீக்ரெட் அது. அதனால அந்த ரகசிய கிரந்தங்களை அவர் பயின்றார்.
ம்.
ஒரு முறை அவர் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். யாரு? பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்பவர்.
ம்.
ஆச்சாரிய பக்தினா இவர்கள்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும்.
ம்.
பெரியோர்களிடத்துல ஆச்சாரிய பக்தினா என்னன்றது நம்ம கத்துக்கணும். நமக்கு அதெல்லாம் விரும்ப தெரியல, இவர் கை கூப்பிட்டு போயிடுறோம் நம்ம. இவர் ஆச்சாரிய பக்தி மிக்கவர், பகவானுக்கு கைங்கரியம் பண்றார். சுவாமிக்கு ஒரு நாள் தீர்த்த கைங்கரியம் செய்த பொழுது அந்த தீர்த்தத்துல நம்ம என்ன பண்ணுவோம், வாசனை பொடி போடுவோம் இல்லையா, ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், கிராம்பு, லவங்கெல்லாம் பொடி பண்ணி போடுவோம் இல்லையா, அது போட மறந்துட்டார்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம்.
ஏதாவது ஒரு பக்தி பாவத்துல ஏதோ பரவசத்துல இருந்தனால அதை மறந்துட்டார். ஆனால் அந்த தீர்த்தத்துல அந்த தீர்த்த பரிமளம் போடாமலேயே வாசனை வீசியது.
ஓ!
பக்தி மனம், இதுதான் பக்தி மனம் கமழ்கிறது நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த அளவுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய அவருடைய ஆச்சாரியர் மணவாள மாமுனிகள் ஒரு தடவை திருமலைக்கு வந்தார்.
ம். ம். ம்.
இவர் ஆச்சாரியனை சேவித்து அவருக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கச்சே, அப்போ ஆச்சாரியன் நியமனம் அளித்தார். அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தார். என்ன, இவ்வளவு தூரம் இந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ற, இந்த பெருமாள் பேர்ல நீ ஒரு சுப்ரபாதம் பண்ணு,
ஓ! ஓகே.
சுப்ரபாதம் பண்ணு. எப்படி சுப்ரபாதம் பண்ற? அதான் விஸ்வாமித்திரர் பண்ணிருக்காரோ இல்லையோ, அதை முதல்ல வச்சுக்கோ, அதுல இருந்து ஆரம்பித்து நீ சுப்ரபாதத்தை செய் உடனே அவர் அற்புதமாக ஆச்சாரியனுடைய கட்டளையின்படியாக தன்னுடைய பக்தியின் பரிவாகம்னு சொல்லுவாங்க, அந்த பக்தியினுடைய வெள்ளப்பெருக்கு, அதன்படியாக இந்த ஸ்ரீனிவாச சுப்ரபாதத்தை அவர் இயற்றினார்.
ம். ம்.
சுப்ரபாதம் மட்டும் இல்ல, சுப்ரபாதம், பிரபத்தி, மங்களம் என்று வெங்கடேசன் விஷயமாக பல நூல்களை அவர் இயற்றியிருக்கிறார். அதுல அந்த சுப்ரபாதம் பாடும்பொழுது கௌசல்யா சுப்ரஜாராமன் ராமாயணத்துல விஸ்வாமித்திரர் பாடினதான ஒரு ஸ்லோகத்தை வைத்துக் கொண்டு அதுக்கப்புறம் மற்ற ஸ்லோகங்கள் சொல்லப்படுகின்றன.
ம்.
இதுதான் சுப்ரபாதத்தின் கதை,
ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
the story behind the good morning.
Okay, புரியுது.
அதுல இப்போ பாப்புலாரிட்டி எல்லாமே பாப்புலாரிட்டி தான்.
ம். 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 ம்.
ஒரு ஆங்கில பழமொழி ஒன்று உண்டு, நீ ஒரு கான்செப்டை டெவலப் பண்ணணும் அப்படின்னு கேட்டா நீ சொல்லி சொல்லி பாப்புலாரிட்டி கெயின் பண்ண முடியாது. First you gain the popularity, அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் உலகம் அதை நம்புன்னுவா.
கரெக்ட்டு.
அந்த மாதிரி நான் கூட வேடிக்கையா ஒரு இடத்துல சொன்னேன்,
ம்.
விஷ்ணு சகஸ்ரநாமம் யார் சொன்னது அப்படின்னு.
சொல்லு.
அவ்வளவுதான், MS Subbulakshmi தான். அதே மாதிரிதான் சுப்ரபாதம் யார் பாடினதுன்னா MS Subbulakshmi தான்.
அது அது அந்த
அந்த அம்மா அவ ரொம்ப டெடிகேட்டடா ஒரு பக்தி பரவசத்தோட அதை பாடி அதனுடைய ராயல்ட்டி முழுக்க பெருமாள் திருவேங்கடமுடையானுடைய கைங்கரியத்துக்கு அவ சமர்ப்பிச்சான்.
ம். ம்.
அவளுடைய ஒரு குரலினாலேயும் அது ஒரு வேர்ல்டு வைடு அந்த எக்கோ ஆடியோஸ் மூலமாக எதிரொலித்ததினாலேயும் இன்னைக்கு உலகம் முழுக்க இந்த சுப்ரபாதம் இருக்கு. பல திவிதேசங்கள்ல சுப்ரபாதம் உண்டு. அது பின்தொடர்ந்து பல பெருமாளுக்கு சுப்ரபாதங்கள் பல பெரியோர்கள் பாடியிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
பல திவிதேசங்களுக்கு சுப்ரபாதங்களை பல பெரியோர்கள் பாடியிருக்கிறார்கள்.
ம். ம்.
ஆனா இது கொஞ்சம் ஃபேமஸ், இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது தப்பு ஒன்றும் இல்லையே, அதுல அது ரொம்ப விசேஷம் தானே.
ஓ. ம். கரெக்ட்.
அதனால பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்னும் அந்த மகான் ஸ்ரீனிவாசனுக்கு தன் ஆச்சாரியன் கட்டளையின் பேரில் இயற்றினது இந்த சுப்ரபாதம். அதுல எதுக்காக சொல்ல வரேன்னா, இவர்கள் பாடும்பொழுது என்ன பண்றா, நிறைய பேர் கத்துக்காம பாடுறா, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம். ம். ம்.
பாஷா ஞானம் இல்லாமல் அதனுடைய மீட்டர் தெரியாமல்லாம் பாடக்கூடாது, அர்த்தம் தெரியாமல்லாம் பாடக்கூடாது.
ம். ம். ம்.
புரிஞ்சுதா?
புரியுது.
இப்போ எம்எஸ் அம்மாவா பாடினது கூட நீங்க கேட்டீங்கன்னா பல பெரியோர்களிடத்துல உட்கார்ந்து அதை கத்துண்டு அப்புறம் தான் அவ பாட ஆரம்பிச்சான்.
ஆமா. ஆமா. ஆமா.
அதுக்கப்புறம் தான் அதுக்கு மெட்டுலாம் போட ஆரம்பிச்சான்.
ஆமா. ஆமா.
இப்ப அவ பாடுறதை மட்டுமே இவ கேட்டுவிட்டு ஆரம்பிச்சுடுறான்.
ம். ம். ம்.
சேஷாத்ரி சேகர விபோ தவ சுப்ரபாதம். ஆனா பாடச்சே எப்படி தெரியுமா தெரியும்? சேஷாத்ரி சேகர ரவிபோ தவ சுப்ரபாதம். ரவிபோ ரவிபோன்னு தான் பாடுவா எல்லாரும்.
ஓ!
புரிஞ்சுதா?
புரியுது.
சேஷாத்ரி சேகர விபோ, சேகர சேஷாத்ரி சேகரம்னு அர்த்தம். சேஷாத்ரி என்னும் மலையின் உச்சியில் அமர்ந்திருக்கிறவனே தவ suprabhatam, Good morning for யூன்னு அர்த்தம்.
ம். ம். okay. ஓகே.
ஆனா இவ அதை பாடும் பொழுது சரியா கேட்காத சேஷாத்ரி சேகர விபோன்றத சேகர் ரவிபோ தவ சுப்ரபாதம், ரவிபோ தவ சுப்ரபாதம். இது திருமலை முழுக்க எதிரொலிக்கிறது, இன்று உலகம் முழுக்க எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது.
ம்.
எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மங்களத்தை அளித்துக் கொண்டிருக்கிறது.
Super, super, super. இப்போ இந்த சுப்ரபாதத்தை திருமலையில் அனுதினமும் வந்து பாராயணம் பண்றாங்களா?
உண்டு, சந்தேகமே கிடையாது.
காலையில பாடுவாங்க. எத்தனை பேர் பாடுவாங்க?
சுப்பிரபாத சேவைன்னே இருக்கே அது.
நான் இல்ல இல்ல இல்ல.
அது
நான் திருச்சியில ஸ்ரீரங்கத்துல சுப்பிரபாத சேவை பார்த்துருக்கேன் நான். அது பயங்கர பிரம்மாண்டமா இருக்கும். அந்த மாதிரி திருமலையில சுப்பிரபாத சேவை எப்படி நடைபெறும்?
அதுதான் ஸ்ரீரங்கத்துல கூட இப்போ போய் நீங்க சேவிக்கிறீங்க.
ம். ம்.
ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி போய் சேவிச்சிருந்தீங்கன்னா அப்படியே ஏகாந்தமா ஆனந்தமா அற்புதமா இருக்கும்.
ம். ஆ.
இந்த க்ரௌடு இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நிறைய விஷயங்கள் நமக்கு மிஸ் ஆகுது.
ம். ம். ம்.
புரியுதா? திருமலையப்பனுக்கு அவர் ரெஸ்டிங் அவர்ஸே கிடையாது சார். ஐயோ பாவம், அவர் எங்க ரெஸ்ட் எடுக்கிறார்?
ஆமா, ஆமா. ம், ம்.
அவர் ரெஸ்ட் எடுத்தாருன்னா நாமெல்லாம் உட்கார முடியுமா?
முடியாது. அவருக்கு ரெஸ்ட் கிடையாது.
ஸோ விஸ்வரூபம் சுப்ரபாதம் காத்தால 3:30 4:30 மணி 5 மணிக்கு பண்ண வேண்டியது.
ம். ம்.
அவருக்கு ராத்திரி 1 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ள பண்ணி விடுறோம் மேடம்.
முடிச்சிடுறாங்க.
வேற என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்னா லட்சோபலட்சம் பேர் அவர் அனுகிரகம் பண்றதுக்கு அவ காத்துட்டு இருக்கா.
ம். காத்துட்டு இருக்காங்க.
வெயில்லையும் மழையிலையும் பனியிலையும் புயல்லையும் உட்கார்ந்துட்டு இருக்கா.
ஆமா, ஆமா. ஆமா.
அந்த ஒரு க்ஷணம் எங்களுக்கு திருவேங்கடமுடையானுடைய ஒரு தரிசனம் கிடைக்குமா, ஒரு க்ஷணம் கிடைக்குமான 10 மணி காலம் 12 மணி காலம் வெயிட் பண்றாங்க.
ஆமா. நிச்சயமா. ம்.
அத்தனை டிவோட்டிஸை டிசப்பாயிண்ட் பண்றது பெருமாள்.
ம்.
நான் உட்காந்து சுப்ரபாதம் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுவாரா?
ம்.
கேட்டுட்டு இருக்கேன்.
ஆ.
ஒன்றும் குறவில்லாமல் நடக்கிறது. அந்த அன்னமாச்சாரியார் அவருடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் பெருமாளுக்கு ராத்திரி டோலையில பாடுறதும் சரி, விஸ்வரூபத்தை எழுப்புறதும் சரி, அது தவிர கோவில் பணியாளர்கள், அதற்கு என்று நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பணியாளர்கள் அவர்கள் விஸ்வரூபத்தை சொல்லி சுப்ரபாதத்தை சொல்லி, அதுபோல திவ்ய பிரபந்தங்கள் திருப்பல்லாண்டு முதலானவைகள் செய்து, பிறகு ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி, பின்னர் விசேஷமாக சிற்றஞ்சிறுகாலை என்பதாக ஜீயர் சாற்றுமுறை என்று ஒன்றும் குறைவில்லாமல் தான் நடக்கிறது.
ம். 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 ம்.
குறைவில்லாமல் நடக்கிறது. காலதேசத்திற்கு ஏற்றார் போல எல்லாத்துலேயும் பண்ணக்கூடியதான அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இதில் சரி அதை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதுதான் விஷயம்.
ம்.
சுப்ரபாதம்ன்றது இன்னைக்கும் பெருமாளுக்கும் உண்டு, அதுல ஒன்றும் சந்தேகமே வேண்டாம்.
ம். Okay, okay. இப்போ அந்த சுப்ரபாதம் நம்ம முழுமையா கேட்கிறோம். அதுல முதல்ல இருக்கிறது அவர் வந்து விஸ்வாமித்திரர் எழுதின ஸ்லோகம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய முழுவதும் ஒரே ஸ்லோகமாக அவரை துயில் எழுப்புவதாக தான் இருப்ப ஒரே ஸ்தோத்திரமாக.
ஒரே ஸ்தோத்திரம்னு சொல்லணும். ஆமா, ஸ்லோகம்னா ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு ஸ்லோகம்னு பேரு.
ஆ, சரி.
ஒரு 10 பாட்டு 12 பாட்டு அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கும்பொழுது அது ஒரு ஸ்தோத்திரம் ஆகிறது.
ஸ்தோத்திரம். அது முழுக்க ஒரே இதாக தான் அமைந்திருக்கா?
ஆமா,
அது அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி?
அதுதான். இப்ப தினந்தோறும் நீங்க காலை வேளையில பாத்தீங்கன்னு சொன்னா SVBC சேனல்ல தினந்தோறும் சுப்ரபாதத்துக்கு அர்த்தம் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ஓ, சரி.
அதுல இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன்.
ம், ம், ம்.
தினந்தோறும் காலையில SVBCல சுப்ரபாதத்துக்கு ஒரு நாள் நானும் ஒரு நாள் வேளுக்குடி சுவாமியும் சொல்லிட்டு இருக்கோம். மாத்தி மாத்தி வரும் அது.
ம், ம். ம், ம்.
அதுல இந்த ஸ்லோகங்களுடைய அர்த்தங்கள் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஒவ்வொரு ஸ்லோகம் இது.
ம்.
யோஷா கணேன வரதத்னி விமத்தியமானே கோஷாலயேஷு ததிமந்தன தீவிர கோஷாஹ ரோஷாத் கலிம் விதததே ககுபஸ்ச கும்பாஹ சேஷாத்ரி சேகர விபோ தவ சுப்ரபாதம். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ.
ஓ!
அந்த பாட்டினுடையதான ரெப்ளிகா இது.
ஓ!
ம். ம். ம்.
தேப்பா ஸ்ரீனிவாசா திருவேங்கடமுடியானே, உன்னுடைய தினந்தோறும் உன்னுடையதான தளிகை மற்றும் ஏனைய கைங்கரியத்திற்காக பசுமாடுகளை கறக்கும் ஆய்ச்சிகள், ஏன்னா பசும் பாலை கொண்டுதான் அந்த பாலை கொடுத்து அது நெய்யோ இல்ல தயிரோ அல்லது பாலோ, சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு பால்னா அபிஷேகத்துக்கு பால், தளிகைக்கு தயிர் தேவைன்னா தளிகைக்கு தயிர் தேவை, ஹோமம் மற்றும் விளக்கேற்றுவதற்கு மற்ற எல்லாற்றுக்கும் தளிகைக்கும் நெய் தேவைன்னா நெய் தேவை.
ம்.
அந்த காலத்துல பசு கொட்டடிகள்லாம் பராமரிக்கப்பட்டு வந்தன, கோசாலைகள் நிறைய இருந்தன.
ம். ம்.
அப்போ கோஷாலயேஷு ததிமந்தன தீவிர கோஷா, பசுக்களை எல்லாம் அவர்கள் எழுப்பி அந்த பசுக்களுடையதான பாலை கறந்து முன்தினம் இரவு உரை குத்தினதான அந்த தயிரை கிருஷ்ணா கோவிந்தா வாசுதேவா திருவேங்கடமுடியானே அப்படின்னு பெருமாளுதானே ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணான்னு அந்த நாமத்தை சொல்லியே அவர்கள் தயிர் கடையறலாம்.
ஓகே. ம். ம். ம்.
அந்த நாம சங்கீர்த்தனம் இருக்க அது திருமலை முழுக்க எதிரொலிக்கிறது.
ம்.
ரோஷாத்கலிம் விதததே ககுபஸ்ச கும்பாஹா, அந்த நாம சங்கீர்த்தனம் இருக்கே அது கலியினுடைய தோஷத்தை கலிபுருஷனை கிட்ட வரவிட்டாமல் விரட்டி விரட்டி அடிக்கிறது, லட்டி சார்ஜ் பண்ணி அனுப்புறதா.
புரியுது.
இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கே இந்த சப்தத்தினால ஹே சேஷாத்ரி சேகர விபோ தவ சுப்ரபாதம் அப்படின்னு எழுப்புற.
ம். ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகம்,
ஓகே, ஓகே, ஓகே.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி பிராட்டி விஷயமாக ஈசானாம் ஜெகரோஸ்ய வெங்கடபதே விஷ்ணோ பராமரேசி தத் வக்ஷஸ்தல நித்யவாச ரசிகாம் தத் சாந்தி சம்பர்தினீம் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் தான் கடைசியில ஸ்ரீய காந்தாய நிதையே நிதையர்த்தினாம்
ம். ம்.
இல்லையா, அந்த ஸ்லோகங்கள் நாம சொல்றோம். எல்லாம் இதை சொல்லச்சே எல்லாமே அந்த சுவாமி அருளி செய்த ஸ்லோகங்கள்.
ம்.
இது ஆழ்வார்கள் மற்றுமுள்ள பெரியோர்கள் சாதித்ததான விஷயங்களை எடுத்து அதுல ஒரு சம்ஸ்கிருத பாக்கள் ரூபமாக பாவகைகளாக அவர் பாடியிருக்கிறார்.
ம். Okay, okay. சரி, இப்போ வீட்டில் நாம் இதை வந்து பாராயணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்னா டைமிங் ஏதாவது இருக்கா? இந்த டயத்தில் பண்ணணும்.
கார்த்தால் தான் சுப்ரபாதம் சொல்லுவான். ராத்திரி எனக்கு இப்பதான் நான் ஆபீஸ்ல வந்திருக்கேன், 9:30 மணிக்கு ராத்திரி உட்காந்து சுப்ரபாதம் படிக்கிறேன்னா
சுப்ரபாதம். இல்லை இல்லை இல்லை, ஒரு ஏன்னா இப்போ காலையில் அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு 6 மணி 7 மணி அதுக்குள்ளே வச்சுக்கலாமா அந்த டைமிங்?
கட்டாயம் கட்டாயம்.
ம்.
சில தவிர்க்க முடியாத சமயத்துல நாம அதாவது நம்ம சுவாமிக்கு எந்த சமயத்துல பூஜை பண்றோமோ அந்த சமயத்துல சுப்ரபாதம். ஒரு நாள் வெளியூர்ல இருந்து வரோம், வரச்சே லேட் ஆயிடுது, ட்ரெயின் லேட் ஆயிடுது, அன்னைக்கு நம்ம 10:30 11 மணிக்கு தான் பூஜையை ஆரம்பிக்கிறோம்.
ம். ம்.
சுப்ரபாதம் சொல்லி தான் ஆரம்பிக்கணும்.
ஓ.
தினந்தோறும் சுவாமியினுடைய சன்னதியில் பூஜை செய்யும் பொழுது, சுவாமியினுடைய சன்னதிக்குள்ளே நாம் நுழையும் பொழுது சுப்பிரபாதத்தை சொல்லிக் கொண்டுதான் நுழைய வேண்டும்.
ம். சரி.
குறைஞ்சபட்சம் கௌசல்யா சுப்ரஜாராம இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லியாவது உள்ள வரணும்.
Okay, okay. அந்த மாதிரி வந்து முக்கியமான ஸ்லோகங்கள் அப்படின்னா அதுல எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கும், என்னென்னலாம்?
அப்படி என்ன இருக்கிறதே கொஞ்சம் லிமிட்டட் ஸ்லோகஸ் தான் அது. ரொம்ப பெருசா நம்ம 50 ஸ்லோகம் 100 ஸ்லோகம்லாம் இல்லை, அது 10-15 ஸ்லோகம் தான் அது.
ம். ம். ம்.
ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை அது சொல்றதெல்லாம், சரிதானே?
ம். ம். ம்.
ஆனா எதுவா இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட முறையா கற்றுக்கொண்டு நீங்கள் சொல்லுங்க.
அதுக்கப்புறம் சொல்லணும். ஓகே.
நான் என்னுடைய பணிவான வேண்டுகோள், என்ன கேட்டா பைகாட் ஆக்டர், தயவு செய்து அந்த தப்பு பண்ணாதீங்கோ.
ம்.
அந்த ஓவர் கான்பிடன்ஸ் விட்டுடுங்க.
மனப்பாடமானாலும் நேரடியாக குரு மூலம் அதை கற்றுக்கிட்டு
ஒரு கத்துண்டா அதனுடைய ப்ரொனவுன்சியேஷன் லேக்கிங்லாம் இல்லாம இருக்கும்.
இருக்கும்.
அதுக்காகத்தான், வேற ஒண்ணும் இல்லை.
Okay okay okay.
இது ஒரு வெல்விஷரா சொல்றேன் நான்.
மார்கழி இல்ல இல்ல புரியுது, 100% புரியுது. மார்கழி மாதத்துல இந்த சுப்ரபாதம் பாராயணம் பண்ணாம திருப்பாவை உண்டா?
அது என்ன காரணம்னு சொன்னா, அனத்தியன காலம்னு சொல்லுவா.
ம்.
மார்கழி மாசத்துல கார்த்திகை மாசம் திருக்கார்த்திகை திருநன்னாளிலிருந்து ஆரம்பித்து தை மாசம் ஹஸ்த பரியந்தம், ஹஸ்த நட்சத்திர பரியந்தம் அனத்தியனம்னு ஒரு கதை இருக்கு.
ம். ம். ம்.
அந்த கதையை நான் வந்து மார்கழி மாச எபிசோட்ல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ம். ம்.
சொல்லியிருக்கேன் நிறைய, இதுவரையிலும் 1000 உபன்யாசம் சொல்லியிருக்கேன்.
ம்.
பட் இருந்தால் நம்ம ஜனங்க தான் திருப்பி திருப்பி கேள்வி கேட்க போறாளே, அது சொல்றேன்.
சரி சரி. ஆமா.
அந்த அனத்தியன காலத்துல காலத்துல திருப்பாவை எல்லா கோவில்கள்லையும் பண்ணுவான்.
ஆமா.
அந்த மார்கழி மாசம் திருப்பாவை சொல்லுவான்.
ம்.
அதனால அந்த திருப்பாவை அது தனுர்மாச ஆராதனம் ரொம்ப விசேஷம், ஸ்பெஷல். அது தனுர்மாச ஆராதனம்.
ம். ம். ம்.
சாதாரணமா 6 மணிக்கு விஸ்வரூபம் எல்லா கோவிலையும் நடக்கிறதுன்னு சொன்னா தனுர்மாசத்துல மட்டும் 4, 4:30க்கெல்லாம் பண்ணணும்.
ம். ஆமா.
அதுல அந்த பூஜை முறைகள்ல சில வேறுபாடுகள் இருக்கு. அதனால அந்த சமயத்துல ஆழ்வாருடையதான பிரபந்தம் இருக்கு இல்லையா, இப்ப சொல்றேன், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடின கதிரவன் குரு சிகரம் வந்தனை தான் திருப்பள்ளி எழுச்சி, படுத்து உறங்குபவரை எழுப்புதுன்னு அதுல இருந்து அதை ஆரம்பிச்சு வச்சிருக்கேன்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. திருப்பள்ளி எழுச்சி. ஓகே. எழுப்பு. ம். ம். ம்.
இது வழக்கங்கள், கோவில் வழக்கம். நாம ஆங்கல்ல சுப்ரபாதம் சொல்றதுல ஒரு தப்பும் கிடையாது, சொல்லிட்டு இருக்கலாம்.
ம். சொல்லிட்டு இருக்கலாம்.
இந்த பாருங்க, சுவாமியினுடைய ஸ்லோகங்கள், பாசுரங்கள் இதெல்லாம் தடை பண்ணக்கூடிய சந்தர்ப்பம்ன்றது எதுவும் கிடையாது.
ம். கிடையாது. ஓகே.
ஒருவேளை தடை பண்ணப்பட்டிருக்கிற சமயத்துல நாம சொல்லிட்டோம்னா உடனே ராத்திரி வந்து பெருமாள் நான் கன்னியா குத்த போறேன்.
ம்.
நம்ம பெருமாள்லாம் அரவணைச்சு தட்டி கொடுத்து நம்மளை அழகா அழைச்சின்னு போகக்கூடிய நமக்கு தேவையானதை கொடுக்கிற பெருமாள்.
சரி. சரி.
அதெல்லாம் பயப்படாதீங்க.
ம்.
எதை பண்ணினாலும் பயம் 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 பயம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா, இந்த சந்தேக கேடு இல்ல சந்தேக கோடு, அது சந்தோஷ கேடு.
<laughs> ஆமா, ஆமா. ஸோ பெருமாள் பற்றி, திருப்பதி பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து வரக்கூடிய எபிசோடுகளில் நம்ம பேசணும். அது நிறைய இருக்குது. பிரம்மோற்சவம் பற்றி பேசணும். புரட்டாசி அப்படின்னு வந்துட்டாலே அந்த புரட்டாசி சனிக்கிழமைகள் சிறப்பு, அதை பற்றியும் பேசணும். அதெல்லாம் வரக்கூடிய நம்ம எபிசோடுகளில் நம்ம நிறைய பேசுவோம்.
கட்டாயம் கட்டாயம் நிறைய சொல்லணும்.
நேயர்களே, சுவாமி என்ன சொன்னாலும் நம்ம கேட்கறத நிறுத்தக்கூடாது. என்ன கேள்விகள் உண்டோ அதை கேளுங்க. சுவாமிகள்கிட்ட கேட்டு அதுக்கு உரிய பதில்களை நான் வந்து பெற்றுத்தர முயற்சி பண்றேன்.
ஒரே ஒரு நிமிஷம் மன்னிக்கணும், நான் யாரையும் கேட்க வேணாம்னு சொல்லல. ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு மனசுல வாங்கிட்டு அதற்கு மேல
அதுல என்ன ஒரு சிக்கல்னா சுவாமி, ஆக்சுவலா இந்த ஒரு எபிசோட பாக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இதுக்கு முன்னாடி பழைய எபிசோடு பார்த்தது இல்லை, அதுல ஆன்சர் இருக்குங்கிறதே அவருக்கு தெரியாது. அப்ப என்ன பண்ணணும், இப்ப ஃபாலோ பண்ண, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன்னா நான் சொல்லணும், இதுக்கு முன்னாடி இருக்கிறதுல போய் பாருங்கோ, அதுல இருக்கு. அதுலயும் அவர் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவர் சந்தேகம் இருந்ததுன்னா கேட்டாருன்னா நிச்சயமாக பதில் சொல்லதான் போறோம். நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த பழைய லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன் நான்.
ஸோ அதனால உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து உரிய பதில்களை சுவாமிகள்கிட்ட பெற்றுத்தர முயற்சி பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி சுவாமி.
நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.